மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி நமதே என்ற இந்த தொடரிலே இன்று நமக்கு ஒரு சிந்தனை. வழக்கமாக சொல்வார்கள், உன் காலிலே நீ நில் என்று. அடுத்தவர்களை எதிர்பார்த்து நிற்பது முன்னேற்றத்தின் தடைக்கல் என்பார்கள். நண்பர்களே, வாழ்விலே வெற்றி பெற வேண்டும் என்றால் அடுத்தவர்கள் நமக்கு சிறிது உதவலாமே தவிர நமக்காக இன்னொருவர் எல்லாவற்றையும் செய்துவிட முடியாது. யாராவது உதவ வருவார்கள் என்று எதிர்பார்ப்பு நிற்பது முன்னேற்றத்திற்கு பெரும் தடை. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அதிலே மூன்று பையன்கள். ஒவ்வொருவரும் ஆளுக்கொரு விதத்திலே முன்னேற முயற்சி எடுத்தார்கள். பெரிய பையன் படித்து ஒரு வேலைக்கு சென்று விட்டார். இரண்டாவது பையன் தன் சொந்த முயற்சியினாலே ஒரு சிறு தொழில் செய்து அவர் வாழ்ந்து வருகிறார். ஆனால் அந்த மூன்றாவது சரியாக அவர் படிக்கவும் இல்லை. அதை பிற்பாடு திருமணமாகி தன் குடும்பத்தை நடத்துகின்ற பொழுது நல்ல விதமாக அவர்களுடைய செலவுக்கே சம்பாதிக்கின்ற அளவுக்கு அவரால் முடியவில்லை. ஆனால் அவரோடு பேசும்போதெல்லாம் அவர் ரொம்ப அலுத்துக் கொள்வார். நான் எப்படி பாருங்க கஷ்டத்தில் இருக்கிறேன், யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, என்னுடைய அண்ணன்மாரங்கெல்லாம் கூட அவங்க முன்னேறிட்டாங்க, எனக்கு ஒன்றும் செய்யலையே, இப்படியே அவர் புலம்பிக் கொண்டிருப்பார். ஒரு நாள் அவரை கூப்பிட்டு நான் பேசும்போது சொன்னேன், நீ திட்டமிட்டு உழைத்து முன்னேறினால் அன்றி வேறு யாரும் உன்னை முன்னேற்றிவிட முடியாது. அதனால் உடனடியாக நீ என்ன செய்ய போகிறாய், எப்படி உனக்குள்ள வசதிகளை பயன்படுத்தி உனக்குள்ள வாய்ப்புகளை பயன்படுத்தி நீ ஒரு திட்டத்தை போட்டு ஒரு நாள் என்னோடு வந்து பேசு என்று. பிறகு அவர் சிறு சிறு முயற்சிகளை எல்லாம் எடுத்து ஏறக்குறைய ஒரு பத்தாண்டுகள் அப்படியே பின்தங்கி இருந்த அந்த நிலையிலும் கூட ஒரு சிறிய கம்பெனி ஒன்றிலே வேலைக்கு சேர்ந்து இன்று தன் குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவிலே இருந்து கொண்டிருக்கிறார். நண்பர்களே, யாராவது வந்து நமக்கு உதவுவார்கள் என்று எதிர்பார்ப்பது நிற்பது முன்னேற்றத்தின் தடைக்கல். மற்றவர்கள் நமக்கு உதவி செய்யலாம், ஆனால் முன்னேறுவது எனது பொறுப்பு, எனது உழைப்பு, எனது திட்டம். எனவே திட்டமிட்டு செயல்பட்டு எனக்கு இருக்கிற வசதி வாய்ப்புகள் அவற்றை பயன்படுத்தி நான் எப்படி முன்னேறுவது என்று நாம் முயற்சி செய்தோம் என்றால் கட்டாயமாக வெற்றி நமதே. வெற்றியோடு வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.